கேது பெயர்ச்சி பலன் 18ஆம் தேதி மே மாதம் 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி நடைபெறப் போகின்றது. கேது கிரகம் நீண்ட காலமாக கன்னிராசியில் பேச்சு செய்து கொண்டிருந்தது. அதன் பின் அதன் அதிபதி புதன் இப்போது 18ஆம் தேதி மே மாதம் 2025 ஆண்டு மாலை 5:08 சூரியனுக்கு சொந்தமான சிம்மத்தில் நுழையப் போகின்றது கேது. ராகு மற்றும் கேது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவர். சுமார் 18 மாத இடைவெளியில் நிகழும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்கள் செல்வாக்கு ஒரு நபரின் வாழ்க்கையில் பிரதிபலிக்கின்றது. கேது மே 18ஆம் தேதி 2025 முதல் சிம்மத்தில் பேச்சிக்கின்றார் மற்றும் இந்த ஆண்டு முழுவதும் கேது சிம்மத்தில் இருக்கும். கேது கிரகம் முக்கியமாக 3, 6 மற்றும் 11ஆம் வீட்டில் நல்ல பலன்களை தரும் கிரகமாக கருதப்படுகின்றது. 12ஆம் வீட்டில் குரு ராசிகளில் கேது இருந்தால் அது அந்த நபருக்கு முக்கிய முக்தி அளிக்கும் கிரகமாகவும் மாறும். 2025ஆம் ஆண்டில் கேது பெயர்ச்சி 2025 இருந்து உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வோம். 2025ஆம் ஆண்டு சிம்மராசியில் கேது சஞ்சரிப்பது உங்கள் ராசியின்படி உங்களுக்கு என்ன பலன்களை தரும், எந்தெந்த பகுதிகளில் நீங்கள் போராட வேண்டியிருக்கும், நம்பிக்கையின் கதவுகள் உங்களுக்கு திறக்குமா, இதனுடன் கேது கிரகத்தின் அனுகூலத்தை பெற நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிய இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். முதலாவது மேசந்திரக்கம் மீனம் வரைக்குமான 12 ராசிக்குமான பலன்களை பார்க்கலாம். முதலாவது ராசி மேசம். மேசராசிக்காரர்களுக்கு கேது 5ஆம் வீட்டில் பேச்சிக்க போகின்றார். இந்த வீடு அதன் பின் வீடு என்றும் கல்வி மற்றும் குழந்தைகளின் வீடு என்றும் அழைக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட நிலையில் இங்கு கேதுவின் பேச்சு உங்களுக்கு சாதகமாக இருக்கும் மேசராசி அன்பர்களே. இந்த நிலையில் மாணவர்களுக்கு இது ஒரு புறம் நல்ல சூழ்நிலையை ஆக இருக்கும். மேசராசி என்பர்களே, கல்வியில் முன்னேற்றம் பெற கேது பகவான் உதவி செய்வார். அதே வேளையில் தெரியாததை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் ஏற்படும். தொழிலில் புவியியல் நிலைமைகளை, ஜோதிடம், ஆன்மீகம் போன்ற சாதாரண பாடங்களை தவிர வேறு பல பாடங்களை படிப்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நீங்கள் தந்திர மந்திரத்திலும் ஆர்வமாக இருக்கலாம். இங்குள்ள கேதுவின் செல்வாக்கு காரணமாக உங்கள் காதல் உறவுகளில் மோதல் ஏற்படலாம். இந்த நேரத்தில் உங்களுக்கு உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையிலான உணர்ச்சிகளின் பரிமாற்றம் குறையும் மற்றும் தவறான புரிதல்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் கூடும். நீங்கள் ஏமாற்றப்படலாம். மேசராசி என்பர்களே, கேது மாற்றத்தினால் நீங்கள் ஏமாற்றமும் படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குழந்தைகளை பற்றிய சில கவலைகள் அதிகரிக்கக்கூடும் மேசராசி என்பர்களே. எனவே இந்த நேரத்தில் உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்களை சிவப்பு கலரில் வட்டின்னு இருக்கு, அதாவது சப்ரேட் பட்டன், அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கெல்லாம் ஆல் வெள்ளைங்களை கிளிக் பண்ணுவோம்னா நான் போட போன அனைத்து வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி தெளிவான கேள்வி கைரேகை சம்பந்தம் ஜாதகம் சொந்தமாக பரிகாரம் சொந்தமாக கேட்கலாம். அது கேட்கணும் வேண்டாம், சப்ரேட் பட்டின் வீடியோக்களுக்கு கிளிக் பண்ணிட்டு கேட்டால் தான் நீங்கள் போடுற மெசேஜ் எனக்கு ஒழுங்கான முறையில் வந்து சேரும். அதுக்கான பதில் நான் போடைக்கு உங்களோட இமெயில் அட்ரஸுக்கு எந்த இமெயில் அட்ரஸ் மூலம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க, அந்த இமெயில் அட்ரஸுக்கு வந்து சேரும். அது மட்டும் நான் போட போன அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு மாறி மாறி வந்து கொண்டிருக்கும். நான் போடுற வீடியோக்கள்லாம் வரும். இந்த பிளேலிஸ்ட்டில் அனைத்து வீடியோ நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். இல்லாட்டி யூடியூபியோ கூகுளில் போய் சர்ச் வரலாம், அடிச்சு பார்க்கலாம். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel உண்டு. Vasiragi என்று அடித்தாலே இந்த Channel தான். எல்லா Vasiragi என்ற பேரில் இருக்கிற Channel இந்த Channel தான். Vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel இந்த Channel. இதில் வந்து கைரேகை சம்பந்தமான அனைத்து விதமான வீடியோக்களும் நீங்கள் பார்க்கலாம். உங்கள் கையில் இருக்கின்ற குறியீடுகள், புள்ளிகள், அது மட்டும் எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். எப்படி ஜாதகத்தை வைத்து உங்களின் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது சகலவற்றையும், உங்களோட வேலையில இருந்து அரசு வேலையா தொழில் தனியார் வேலையா, பணம் வருமா இல்லையா, உங்களுக்கு திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் சகலவற்றையும் எப்படி அறிந்து கொள்ளலாம். அதை போல கைரேகை வைத்தே அறிந்து கொள்ளலாம். கைரேகையை வைத்து அறிந்து கொள்ள இந்த யூடியூப் சேனலில் போட்டுக்கிறேன். கைரேகை ஜோதிடம் சேனலில் பார்க்கலாம். அது மட்டும் மாத ராசி பலன், புத்தாண்டு பலன், அதாவது 12 ராசிக்கும் எண்களுக்கு 1 தொடக்கம் 9 வரையான எண்கள் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களுக்கும் புத்தாண்டு பலன் போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ராசி வாழ்க்கை ரகசியம், இப்போ மாத ராசி பலன் மற்றும் சனி பேச்சு பலன், குரு பேச்சு பலன் எல்லாம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போட்டது வந்து இப்போ ராகேது பேச்சு பலன் போட்டு வரேன். இதுவும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக சொல்லுவேன், நீங்கள் பார்க்கலாம். தொடர்ந்து சொல்லி போட்டு வருவேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். மேசந்திரக்கம் மீனம் வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக போடுவேன், தொடர்ந்து நீங்கள் வேறுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் திசை யோகமாக இருந்து விட்டால் இப்பலனும் உங்களை எதுவும் செய்யாது. அதாவது சனி பேச்சியோ குரு பேச்சியோ ராகேது பேச்சியோ இது கூட அடைஞ்சிரு. ஏழரை சனி நடந்தானா அட்டம சனி நடந்தாங்கன்னா உங்களை மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 தொடங்குகின்றது. சரியோ? ஆகவே உங்களுக்கு திசை ஜாதகத்து திசை யோகம் வந்து திசை இருக்கும் வீட்டதிபதி யோகமான இடத்தில் இருந்து விட்டால் எப்பலனும் எதுவும் செய்யாது. அதை அறிந்து கொள்ள விரும்பினால் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை சொல்லிக்கிறான், அதில் பார்த்துக்கொள்ளுங்க. அதில் பிறப்பிலிருந்து இறப்புக்கு இடையிலான திசை பலன், அந்த திசை பலனை பார்த்தீங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் என்ன திசை நடக்குதுன்னு பார்த்துட்டு அதை பாருங்க. அதில் உங்களுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் படிப்படியாக என்னென்ன திசை நடக்கும், அந்த திசை உங்களுக்கு எந்த திசை யோகம், எந்த திசை யோகம் இல்லை, எந்த திசை இதைப்பட்டது, அந்த திசை இருக்கும் வீட்டது எங்கே இருக்கணும் என்றெல்லாம் அந்த நட்சத்திரம் ஒவ்வொரு 27 நட்சத்திரத்துக்கும் போட்டுக்கிறோம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தில் உங்களோட தொழில், குடும்பம், பொருளாதாரத்தை பற்றியும் தனித்தனியாக விரிவாக சொல்லிக்கிறேன். பிறப்புலேருந்து இறப்பு கிடையிலான திசைப்பலனை சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன், அதுவும் வடிவாக சொல்லியிருக்கிறேன் தெளிவாக. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கூற வேண்டிய ஒன்று ரெண்டு வரி மந்திரம் சொல்லிக்கிறேன். அதன் தினமும் கூறுறதால உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை தீரும். பேர் வைக்க வேண்டிய முதல் எழுத்து, தொடர் எழுத்து எல்லாம் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்திலே சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எப்போ பணம் பெறம் வராது, கையில் உள்ள ரேகைகள் குறியீடுகளை வைத்தே சொல்லிக்கிறோம். கோடீஸ்வர யோகமா இல்லையா, உங்களுக்கு துரதிருஷ்ட யோகமா, கோடீஸ்வர யோகமா, இல்லாட்டி கல்யாணம் வாழ்க்கை எத்தனை கல்யாணம், ரெண்டாவது கல்யாணம், திரு குழந்தை பாக்கியம், சகலவற்றை அரச வேலையா தனியார் வேலையா, அதை நீங்கள் கூகுளே வச்சு வரல போய் அந்த நீங்கள் எதை சம்மந்தம் அறிஞ்சு அதை அடிச்சுட்டு கம பண்ணிட்டு Vasiragi கைரேகையும் ஜோதிடம் சொன்ன அடிக்கலாம். இல்லாட்டி வசிரஜின்னு அடித்தாலே வேறு. அதை மட்டும் இல்லாமல் இன்னொரு சேனலில் Vasiragi அஸ்ட்ராலஜி சேனலில் ஜாதகம் சம்பந்தமாக அனைத்தும் பார்க்கலாம், எழுதி காட்டி விளக்கமாக சொல்லிக்கிறேன். நீங்கள் செவ்வாய் தோஷம், ராகேது தோஷம், அந்த தோஷம் இந்த தோஷம் நினைச்சு கொண்டிருப்பீங்கள். ஆனால் சில இடங்கள்ல ஜாதகத்துல சில கிரகங்களோட இருந்தால் தோஷம் இல்லை. செவ்வாய் லக்னத்திலேயோ இல்லை இருந்தால் கூட தோஷம் பெரிதாக இல்லை, இல்லை தோஷமே இல்லை என்றெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். சரி, நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதை பற்றி விரிவாக இதில் சொல்ல இயலாது. மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு ஏழரைச்சனி தொடங்க போகின்றது மார்ச் மாதம் 29ஆம் தேதி. அது மட்டுமில்லாமல் இது ராகே கேது பேச்சு பலன். குழந்தைகள் பற்றிய சில கவலைகள் அதிகரிக்கக்கூடும் மேசராசி என்பர்களே. எனவே இந்த நேரத்தில் உங்கள் குழந்தையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் மேசராசி என்பர்களே. உங்களுக்கான பரிகாரம் செவ்வாய்க்கிழமை அன்று கோயிலில் முக்கோண கொடியை ஏற்ற வேண்டும். சின்னனா ஒரு முக்கோண கொடி வாங்கி கொண்டு ஏற்றலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை அன்று துர்க்கையம்மனுக்கு நெய்த்தீபம் ஏற்றி வாருங்கள். ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு நெய்த்தீபம் ஏற்றுதல் மற்றும் சனி பகவானுக்கு விரதம் இருந்து சனிக்கான எள்ளெண்ணெய் இருத்தல் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா, உங்களோட நட்சத்திர தண்டு அர்ச்சனை செய்தல். அந்த நான் சொன்ன நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்தீங்கன்னா அதில் கூற வேண்டிய மந்திரத்தை ஒரு நாளும் கூறுதல், குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு அனைவரும் செய்கிறது நல்லம். அதை போல நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியத்தை பார்த்துட்டு அனைவரும் அதில் உங்களுக்கு உங்களோட நட்சத்திரத்துக்கான யோகமா இல்லையா திசை என்றதையும் பார்த்து அறிஞ்சு விடுறதோட கூற வேண்டிய மந்திரத்தையும் கூறி வாருங்கோ. அதை மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து செய்ய வேண்டியது உங்களோட வழிபாட வேண்டிய கடவுள் எல்லாம் அதிலேயே சொல்லிக்கிறேன், பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பரிகாரம் வந்து மேசராசி என்பர்களே, உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிபதி என்பதால் செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை அம்மனை வழிபடுதல், முருகப்பெருமானை வழிபடுதல் மற்றும் சனிக்கிழமையில் நாவல் பூ கொண்டே கொடுத்து வழிபடுவதோடு முதியோர்கள், ஊனமுற்றோர்கள், கல்வியக்க விருப்பம் இருந்தும் கல்வியக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யுங்கள். அடுத்தது ரிஷபராசி.